Welcome to Chip Technologies Chennai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து டச் வந்து உடஞ்சி போச்சு, ஆனால் டிஸ்பிளே நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஃபுல் காம்போ வந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டாம், வெறும் டச் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணால் போதும். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படும். அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து OCA lamination machine ஒன்று வாங்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Bubble Remover அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த ரெண்டு டிவைஸ்க்குமே உங்களுக்கு ரெண்டு பம்பு வந்து நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஒரு பம்பு பேர் வேக்யூம் பம்பு, இன்னொரு பம்பு பேர் ஏர் பம்பு. நீங்கள் ஏர் பம்பு வந்து பபுள் ரிமூவருக்கும், வேக்யூம் பம்ப் வந்து OCA lamination மிஷினுக்கும் கனெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதை தவிர நீங்கள் LCD Seperation machine வந்து வாங்க வேண்டியதாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த lcd separator மிஷினில் அந்த பழைய காம்போ வந்து நம்ம வந்து டிஸ்பிளேவும் டச்சையும் செப்பரேட் பண்ணிடணும். செப்பரேட் பண்ணதை வந்து நம்ம வந்து டச்சை வந்து தூக்கி போட்டுடலாம். அந்த டிஸ்பிளேவை மட்டும் க்ளூ கிளீனர் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அந்த டிஸ்பிளே ஒர்க் ஆகுதான்றதை ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அதில் வந்து OCA lamination sticker அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க, அல்லது OCA sheet அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. அந்த ஷீட் வந்து 7 inches, 6 inches, 5 inches இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸஸில் அவைலபிளாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் டிஸ்பிளேயை விட கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா பர்ஃபெக்டாக நம்மளால் வந்து அதை ப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நம்ம வந்து அந்த டிஸ்பிளேல வந்து அந்த ஃபஸ்ட்டு சைடு, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு இது இருக்கும், ஷீட் இருக்கும். அந்த ஷீட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே அந்த எல்சிடி பேனலில் வந்து நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிக்கணும். அது ஸ்டிக் பண்ணும்போது என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேபிள் சைட்லேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். அந்த கேபிள் சைடை ப்ராப்பராக வச்சிடணும். நம்ம மீதி 3 சைடு எக்ஸஸாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. அந்த 3 சைடையும் வந்து நல்லா ஷார்ப்பான ஒரு பிளேடோ இல்லை ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அந்த ஃபைனல் ஸ்டிக்கரை வந்து பீல் பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரேமில் தான் நீங்கள் வைக்கணும். அந்த மொபைலுடைய ஃப்ரேமில் தான் அந்த டிஸ்பிளே வச்சுட்டு தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா வந்து ஃப்ரேமில் வைக்காமல் அப்படியே பண்ணும் பொழுது வந்து நீங்கள் இந்த டச்சை வந்து அதை ப்ளேஸ் பண்ணும் பொழுது தப்பாக ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஓசிஏ ஸ்டிக்கர் அந்த ஷீட் வந்து இதாகிடும், ரீயூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட்டாக போயிடும். திருப்பி நீங்கள் இன்னொரு வாட்டி தான் பண்ணணும். அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த ஃப்ரேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த டச்சை வந்து நீங்கள் அதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த 2 மிஷின், அதாவது OCA lamination மிஷின்லேயும் அந்த Bubble Remover மிஷின்லேயும் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த OCA lamination மிஷினில் பார்த்தீங்கன்னா 2 டிஸ்பிளே இருக்கும். ஒன்று வந்து ப்ரெஸ்ஸிங்க்கு எடுத்துக்கிற டைமு, அது வந்து ஃபஸ்ட்டு டிஸ்பிளே. ரெண்டாவது டிஸ்பிளேல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெஸ்ஸிங் டைம், அதாவது எவ்வளோ நேரம் அந்த ப்ரெஸ் பண்ணியே வச்சுருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் இருக்கும். இப்போ நான் வச்சுருக்கிற அந்த செட்டிங்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை விட கொஞ்சம் எக்ஸஸாக வச்சுக்கலாம், இல்லை கம்மியாக வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப ஜாஸ்தியாக வைக்கக்கூடாது.
நம்ம பபுள் ரிமூவரில் 2 செட்டிங்ஸ் இருக்கும், 2 டிஸ்பிளே இருக்கும். அதில் வந்து ஒன்று 300ன்னு இருக்கும். ரெண்டாவது டிஸ்பிளேயில் வந்து உங்களுக்கு 40 டிகிரி சென்டிகிரேட் அப்படின்னு இருக்கும். இந்த 300 அப்படின்றது வந்து செகண்ட்ஸு. ஸோ 5 மினிட்ஸ் வந்து அந்த காம்போ வந்து உள்ளே இருக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து பபுள்ஸ் வந்து எப்படி தான் ஒட்டினாலும் பபுள்ஸ் வந்து இருக்கும். அந்த பபுள்ஸை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த மிஷினில் நம்ம வைக்கிறோம். இந்த 2 பம்பு வந்து சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த வேக்யூம் பம்ப் அப்படின்றது வந்து இதுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு, OCA lamination மிஷினுக்கு யூஸ் ஆகும். அந்த ஏர் பம்ப் அப்படின்னு அந்த பெரிய பம்ப் வந்து உங்களுக்கு பபுள் ரிமூவருக்கு யூஸ் ஆகும். அந்த 3-5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மொபைல் அந்த க்ளூ வந்து நீங்கள் ஓரத்தில் அப்ளை பண்ணி ஃப்ரேமில் அப்ளை பண்ணி நீங்கள் அந்த காம்போவை ஒட்ட வேண்டியது தான். நீங்கள் கேட்கலாம், எதுக்கு அதுக்கு நான் காம்போவே மாற்றிடுவேனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டச் மட்டும் மாற்றிங்கன்னா உங்களுக்கு 200 ருபீஸ் தான் செலவாகும். நீங்கள் கஸ்டமர்கிட்ட 15 கேட்டிங்கன்னா கூட அந்த 1300 உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். இது ஒரு ரீசனு. ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் காஸ்ட்லி மொபைல் வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து டிஸ்பிளே வந்து ஒரிஜினல் டிஸ்பிளேவாக இருக்கும். நீங்கள் காம்போவாக மாற்றிட்டிங்கன்னா அது வந்து குவாலிட்டி இருக்காது. அதனால் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய இந்த டிஸ்பிளே தான் நீங்கள் ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு மினிமம் வந்து 75,000 ருபீஸ் ஆகும். இது இருந்தால் தான் உங்களால் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா யாருக்கிட்டையாவது இந்த மிஷின் இருக்கிறவங்க கிட்டே நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் காம்போ மட்டும் ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
Please like and subscribe our YouTube channel. Thanks.